பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் ஆகிய வெற்றி படங்களை தொடர்ந்து மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.
ராகுல்காந்தி கையில் எடுத்த Article three seventy வரிந்து கட்டி நிற்கும் தேசிய கட்சிகள், பாஜக போட்ட அதிர்ச்சி வியூகம், வீரியம் எடுக்கும் காஷ்மீர் தேர்தல். கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு பின் காஷ்மீர் சட்டமன்றத்திற்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தி ஐந்து, அக்டோபர் ஒன்று என மூன்று கட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த தேர்தலை காஷ்மீர் மக்களுடன் உள்ளூர் கட்சிகளும் மிக ஆர்வமாக எதிர்பார்த்திருக்கின்றனர். அதற்கு காரணம் இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் கடைசியாக இரண்டாயிரத்தி பதினாலில் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளை வென்ற பாஜகவும் இருபத்தி எட்டு தொகுதிகளை வென்ற பிடிபி கட்சியின் மெகபூபா முஃப்தியும் தேர்தலுக்கு பின் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைத்தார்கள். அந்த தேர்தலில் தேசிய மாநாட்டு கட்சி பதினைந்து தொகுதியிலும் காங்கிரஸ் கட்சி பனிரெண்டு தொகுதியிலும் வென்றன. ஆனால் பாஜகவுக்கும் பிடிபிக்கும் இடையே இணக்கம் சரிவர அமையாத நிலையில் மெகபூபாவுக்கு வழங்கி வந்த ஆதரவை பாஜக திரும்ப பெற்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூனில் மெகபூபா அரசு கவிழ்ந்தது. கத்துவா கற்பழிப்பு வழக்கில் பாஜகவின் செயல்பாட்டால் கட்சி பெயர் சீர்கெட்டதால் இந்த முறிவால் மெகபூபாவும் நிம்மதியாகவே உணர்ந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் ஜெயித்து வந்த பாஜக ஆட்சிக்கு வந்த முதல் பாராளுமன்ற கூட்டத்திலேயே காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து, மாநில தகுதி போன்றவற்றை பறித்து அதனை யூனியன் பிரதேசமாக மாற்றியது. காஷ்மீர் முழுவதும் முன்பை விட அதிகமாக இராணுவம் குவிக்கப்பட்டு காஷ்மீர் தலைவர்கள், பிரபலங்கள், பத்திரிகையாளர்கள் என பலரும் ஓராண்டுக்கு வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டனர். இன்டர்நெட் முடக்கப்பட்டது. தேர்தலுக்கு பதில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. ஒருவேளை தேர்தல் நடத்தினால் தனக்கு சாதகமாக இருக்கும்படி முஸ்லிம்கள் பெரும்பான்மையுள்ள தொகுதிகளை மறுசீரமைப்பு என்ற பெயரில் மாற்றியமைத்தது. தவிரவும் எண்பத்தி மூன்று தொகுதிகள் தொண்ணூறு தொகுதிகளாக உயர்த்தப்பட்டன. ஜம்மு காஷ்மீரில் இயல்பு நிலை நிலவுவதாக பாஜக கூறிக்கொண்டாலும் எல்லையோர தீவிர தாக்குதலோ அதில் இறக்கும் இந்திய வீரர்கள் எண்ணிக்கையோ குறைவதாக இல்லை. இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு டிசம்பரில் ஜம்மு காஷ்மீர் தேர்தல் தொடர்பாக தொடுக்கப்பட்ட வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பருக்குள் காஷ்மீரில் தேர்தலை நடத்தியாக வேண்டுமென உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். அதன்படியே தற்சமயம் தேர்தல் அறிவிப்பு வந்துள்ளது. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து திரும்ப பெறப்பட்ட பின் நடக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் இதுவென்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஜம்மு காஷ்மீரில் தேசிய மாநாட்டு கட்சியும் காங்கிரசும் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க திட்டமிட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின் இப்போதுதான் தேர்தலுக்கு முன்பே இரு கட்சிகளும் கூட்டணி அமைக்கின்றன. ராகுல் காந்தி காஷ்மீருக்கு வருகை தந்து தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் ஃபரூக் அப்துல்லாவுடன் ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளார். மீண்டும் மாநில அந்தஸ்து, சிறப்பு அந்தஸ்து போன்றவை இக்கட்சிகளின் முக்கிய தேர்தல் அறிக்கையாக இருக்கும். அதே சமயம் மக்கள் ஜனநாயக கட்சி எனப்படும் பிடிபி கட்சியும் காங்கிரசுடன் தேர்தல் கூட்டணிக்கு தயார் என்று தங்கள் மனநிலையை தெரிவித்துள்ளது. ஆனால் காங்கிரசுக்கும் தேசிய மாநாட்டு கட்சிக்குமே எத்தனை தொகுதி, எந்த தொகுதி என்பதில் நெருக்கடி நிலவுவதால் மூன்று கட்சி கூட்டணி அமையும் என்பதில் நிச்சயமில்லை. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு சதவிகித வாக்கை பெற்றது. பாஜக பதினேழு சதவீத வாக்கும் பிடிபி கட்சி எட்டு சதவீத வாக்கும் பெற்றன. இப்போது காங்கிரஸ், தேசிய ஜனநாயக கட்சி, மக்கள் ஜனநாயக கட்சி கூட்டாக தேர்தலை சந்திக்கும் எனில் பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு குறைவுதான். எண்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படும் இந்த தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிடப் போகிறதா, இல்லை கூட்டணி அமைத்து களம் காணப் போகிறதா? பாஜகவுடன் எந்த கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வரப்போகிறது? சிறப்பு அந்தஸ்து நீக்கமும் மாநில அந்தஸ்து நீக்கமும் தேர்தலில் பாஜகவுக்கு பாதகமாக அமையுமா என்பதெல்லாம் முக்கிய கேள்விகள். தொகுதி மறுவரையறையும் சமீபத்தில் காஷ்மீர் முழுவதும் உயர் போலீஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டதும் பாஜகவுக்கு ஓரளவு துணை செய்யலாம். சிறப்பு அந்தஸ்து நீக்கத்தை பாஜக தனது முக்கிய தேர்தல் முழக்கமாக முன்வைக்குமா என்பது தற்போதைக்கு தெளிவாகவில்லை. காங்கிரசிலிருந்து வெளியேறி தனி கட்சி தொடங்கிய குலாம் நபி ஆசாத் சமீபத்தில் தனது ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சியை கலைத்துவிட்டு காங்கிரஸில் இணைய போவதாக செய்தி பரவியது. அதனை அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் சல்மான் நிஜாமி மறுத்துள்ளார். இதனால் தனியாக போட்டியிட்டு காங்கிரசின் வாக்குகளை பிரிப்பாரா, இல்லை நேரடியாகவே பாஜகவுடன் கூட்டணி அமைத்து ஆதரவளிப்பாரா என்பது குறித்து களத்தில் இன்னும் எந்த தெளிவும் ஏற்படவில்லை. அடுத்த வாரம் முதல் காஷ்மீர் குளிரையும் தாண்டி கள நிலவரம் சூடு பிடிக்க தொடங்கும்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.